Hello friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம டெய்லியுமே போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மூலயமா அவங்களும் பயன்பெறுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் கொலுசு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் தான், ஓகேங்களா? பியூர் ஐம்பொன். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சைஸஸ் அவைலபிள் இருக்குது. சைஸ் இல்லாதது மட்டும் நான் உங்களுக்கு முன்னாடியே இன்ஃபர்மேஷன் பண்ணிடுவேன், சொல்லிடுறேன். அதில் மட்டும் பார்த்தீங்கன்னா சொல்கிற சைஸ் தான் இருக்கும். நீங்கள் அது வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் சைஸ் சொல்லி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம முன்ன போட்ட ரேட்டை விட நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணிடாமல் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் தெரியும் என்ன ப்ரைஸில் கொடுக்குறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த மாடல் தான். இது பார்த்தீங்கன்னா multi colour stone, white, green, pink. இப்போ காட்டிகிட்டு இருக்க ஸ்டோன் கொலுசு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில சைஸ் மட்டும் இருக்காது. என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. அந்த சைஸ் அவைலபிள் இருக்குதுன்னு சொன்னதுக்கப்புறமேக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ காட்டிகிட்டு இருக்க கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 330 வரும், ஓகேங்களா? 330 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் சைஸஸுமே இருக்குது, இல்லாத சைஸஸுமே இருக்குது, ஓகேங்களா? ஒரு சில சைஸஸ் இருக்காது, அது மட்டும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முத்து வச்சே கொடுத்துருவாங்க உங்களுக்கு. எக்ஸ்ட்ரா நீங்கள் அடிஷ்னலாக முத்து வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க சைஸ் பார்த்தீங்கன்னா 10.5 சைஸ், ஓகேங்களா? 10.5 சைஸ் வேணுன்றவங்க நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் புக் பண்ணிங்கன்னா இந்த பீஸே நான் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவேன். ஜஸ்ட்டு 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த மாங்காய் கொலுசு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி இருக்குது, ஓகேங்களா? ரெண்டு கலர்ஸில் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆங்க்லெட் தான், ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கொலுசு தான், செயின் கிடையாது. யாரும் செயின்னு நினச்சிக்காதீங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொலுசு தான், ஓகேங்களா? இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்து வச்சே கொடுத்துருப்பாங்க. இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சைஸஸ் வந்து ஒரு சில சைஸ் இருக்காது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் அவைலபிலிட்டி கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த சைஸ் வந்து 11 சைஸ். இந்த கொலுசில் 11 சைஸ் இப்போ இருக்குது கையில் வந்து. இது வேணாலும் நீங்கள் 11 சைஸ் எனக்கு ஓகே அப்படின்னீங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட்டில் இருக்குது மாங்காய். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். ஸ்டோன் கொலுசு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 330 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்ன பார்த்தா ஃபுல் ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா இது full and full ruby stone. ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாங்காய் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ரூபி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாமே ஒயிட்டாக இருக்கவங்க போட்டால் ரொம்பவே அழகாக இருக்கும். நல்லா கலராக இருக்கும், உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். எது பிடிச்சிருக்கோ வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ப்ரைஸும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 9.5 சைஸில் இருக்குது, ஓகேங்களா? 9.5 சைஸில் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்குறது இது வந்து ஓவல் ஷேப், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் பெரிய ரூபி ஸ்டோன் கல் கொடுத்துருப்பாங்க. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா நமக்கு குட்டி குட்டி ஒயிட் ஏடி ஸ்டோனில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10 சைஸ் இப்போ நான் வச்சுருக்கேன். இதுலேயுமே ஒரு சில சைஸ் இருக்காது. என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் அவைலபிலிட்டி கேட்டுட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சைஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9.5லேருந்து 12 வரைக்குமே இருக்குது. அதுக்குள்ளே இருக்கிற சைஸ் எல்லாமே இருக்குதுன்னு சொல்ல முடியாது. இதில் எல்லாமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சைஸ் இருக்காது, ஓகேங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சைஸ் வேணுமோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பும் போது சைஸோடு அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் செக் பண்ணிகிட்டே உங்களுக்கு சொல்லிடுவேன். இதுவுமே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஒரிஜினல் ஐம்பொன், ஓகேங்களா? நீங்கள் தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் 330 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது ஒரு மாடல். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடி ஸ்டோனில் தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சிம்பிளாக இருக்கும் இந்த கொலுசு. இதுவுமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 330 மட்டும்தான். இதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு சில சைஸஸ் இருக்காது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ காட்டிகிட்டு இருக்கிற சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10. வேணால் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஐம்பொன் தான். இதுக்கு மேலே காட்டுற கொலுசு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் கொலுசு. இந்த மாதிரி ஸ்டோன் இல்லாமல் நார்மலாக ப்ளைன் கொலுசாக இருக்கும், ஓகேங்களா? எல்லாமே ஐம்பொன் கொலுசு தான். இது ஃபுல்லாக ஸ்டோன் வச்சது. இது வந்து ப்ளைன் கொலுசு, ஓகேங்களா? அது எல்லாமே உங்களுக்கு 250 ரேஞ்ச் வரும். எது பிடிச்சிருந்தா ப்ரைஸும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நிறைய கொலுசு இருக்கிறதுனால நான் ஒன் பை ஒன்னாக ஃபாஸ்ட்டாக காமிச்சிட்டு போகிறேன். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த பட்டை கொலுசு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்ல ரொம்ப பட்டையாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் இருக்கும். இது பார்த்திங்கன்னா 11 சைஸு. இப்போ காட்டுற கொலுசில் எல்லாமே உங்களுக்கு 9.5லேருந்து 9.5 10லேருந்து உங்களுக்கு 12 வரைக்குமே சைஸ் இருக்குது. எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 250 மட்டும் தான். இந்த கொலுசு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் 300 சேல் பண்ணிகிட்டு இருந்து இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபருக்கு ஜஸ்ட்டு உங்களுக்கு 250க்கே கொடுக்குறோம், ஓகேங்களா? ப்ளஸ் ஷிப்பிங் வரும். தமிழ்நாடு இருந்தீங்கன்னா 60 ரூபா, அதர் ஸ்டேட் இருந்தீங்கன்னா 100 ரூபா வரும். எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. பியூர் ஐம்பொன் கொலுசு ரெகுலர் யூஸ் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த we cutting கொலுசு, ஓகேங்களா? இது வந்து இந்த வி ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அதை we cutting கொலுசுன்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. பியூர் ஐம்பொன் கொலுசு தான், ஓகேங்களா? எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. 10லேருந்து 9, ஒரு சில கொலுசில் 9.5லேருந்து இருக்கும். ஒரு சில கொலுசில் பார்த்திங்கன்னா 10லேருந்து இருக்கும். 10லேருந்து மேக்ஸிமம் 12 வரைக்குமே சைஸஸ் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கொலுசு சைஸ் தெரியல அப்படின்னீங்கன்னா நீங்கள் நார்மலாக வெள்ளி கொலுசு யூஸ் பண்ணுவீங்கள்ல, அதை வந்து நீங்கள் மெஷர்மெண்ட்டில் ஸ்கேல் இருக்குல்ல, 1லேருந்து மெஷர்மெண்ட்டில் வச்சு 0லேருந்து வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான சைஸ் கரெக்டாக கொடுத்துருவோம்.
ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருந்தா ப்ரைஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த கொலுசு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வழவழன்னு நல்ல ஒரு ஷைனிங் டைப்பில் இருக்கும். இதுக்கு முத்து கொடுக்கல. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது முத்து போட்டு தான் அனுப்புவோம், ஓகேங்களா? அதில் முத்து இல்லை. முத்து வேணுன்னா நீங்கள் தனியாக இன்னொரு பேர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஜஸ்ட்டு 250 மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த பால் கொலுசு, ஓகேங்களா? ரொம்பவே சூப்பராக இருக்கும். செயின் பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாக கொடுத்து உங்களுக்கு குட்டி குட்டி பால் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் 250 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த கொலுசு. இது பார்த்திங்கன்னா ஒரு எஸ் டைப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுலையுமே பார்த்திங்கன்னா சைஸ் அவைலபிள் இருக்குது. எல்லா சைஸுமே எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். 9.5 10லேருந்தே அவைலபிள் இருக்குது. ஸ்டார்டிங் சைஸு, லாஸ்ட்டு சைஸ் பார்த்திங்கன்னா 12 சைஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பியூர் ஐம்பொன் கொலுசு, ஓகேங்களா? மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த முத்து கொலுசு தான். ரொம்பவே நம்மக்கிட்ட ஃபேமஸான கொலுசுனே சொல்லலாம். அவ்வளோ ஃபேமஸான கொலுசு. நிறைய ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறது இந்த கொலுசு தான், முத்து கொலுசு. இதில் வந்து நான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதிலே பார்த்திங்கன்னா ஒரு சில பேட்டர்னில் இந்த முத்து இல்லாமல் கொடுத்துருப்பாங்க. கொக்கி மட்டும், சத்தமே இல்லாத கொக்கி மட்டும் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி அதுவுமே இருக்குது, இதுவுமே இருக்குது. நீங்கள் வேணும்போது எது வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு 250 மட்டும்தான். இது எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பியூர் ஐம்பொன் கொலுசு, ஓகேங்களா? மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 250 சைஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 சைஸ்லேருந்தே இருக்குது. 9லேருந்து 12 வரைக்குமே இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த பட்டை செயின், பட்டை கொலுசு தான். இதில் ஏற்கனவே நம்ம செயினும் கூட நம்ம போட்டிருக்கோம். அதே சேம் பேட்டர்னில் உங்களுக்கு ஆங்க்லெட்டுமே கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா முத்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சத்தமே இல்லாத முத்து மாதிரி கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் லைக் பண்ணுவாங்க. அதனால் இந்த மாதிரி முத்துமே கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 250 மட்டும்தான். பிடிச்சிருந்த ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சைஸஸ் ஆல் சைஸஸ் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது அதே பட்டை கொலுசுலேயே பார்த்தீங்கன்னா அது 3 லைன் வச்ச மாதிரி இருக்கும். இது 2 லைன் தான். லைனே உங்களுக்கு தெரியும். 2 லைன் வச்ச மாதிரி ரொம்ப நல்லா மெலிசாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் முத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சத்தம் வச்சு முத்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆல் சைஸஸ் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த மாதிரியான ஒரு கொடி டைப் மாதிரியான கொலுசு தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட்டு உங்களுக்கு 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பியூர் ஐம்பொன் கொலுசு நீங்கள் ரெகுலர் யூஸ் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் மெட்டியுமே இருக்குது. நீங்கள் மெட்டி வேணும்னு சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மெட்டியோட பிக்சர்ஸுமே சென்ட் பண்ணிடுவேன். பேரப் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். ஐம்பொன் மெட்டி ப்ளஸ் ஐம்பொன் கொலுசுன்னு போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு 250 மட்டும்தான் கொலுசோட ப்ரைஸு. பிடிச்சிருந்தா ப்ரைஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பட்டை கொலுசுலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்டையாக இருக்கும். நல்லா பார்க்கவே நல்லாவே உங்களுக்கு தெரியும். இது ரொம்ப நல்லா பட்டையாக இருக்கும். இதுலேயுமே சைஸஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11.5 சைஸ், ஓகேங்களா? 11.5 சைஸே பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ லென்த் இருக்குன்னு.
ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவுமே ஜஸ்ட் 250 மட்டும்தான். பிடிச்சிருந்த ப்ரைஸும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த கிறிஸ்டல் கொலுசு தான். இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரு, ஓகேங்களா? இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸஸ் இருக்குது. 9.5, 10, 10.5 எல்லா சைஸுமே இருக்குது. எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு உங்களுக்கு 250 மட்டும்தான். இதில் உங்களுக்கு பிளாக் கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. பிளாக் கலர் இப்போது இல்லை, நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்ம கொடுத்துருவோம், ஓகேங்களா? உடனே டிஸ்பேச் பண்ணிடுவோம். ஃபோட்டோஸ் வேணால் கேளுங்க, நான் ஃபோட்டோஸ் வேணால் சென்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? சேம் பேட்டர்ன் பிளாக் அவைலபிள் இருக்குது. இது நல்ல ஒரு ரெட்டு, ஓகேங்களா? பிளட் ரெட் கலரில் இருக்கும். பிளட் ரெட்டை விட பார்த்தீங்கன்னா மெரூனும் ரெட்டு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு உங்களுக்கு 250 மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் நான் காட்டிகிட்டு இருக்க சைஸ் 9.5, 9 இருக்குது, 9.5 இருக்குது, 10, 11, 12 வரைக்குமே இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த கொலுசு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டே சைஸு ரெண்டு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா 11.5ல் இருக்குது. இன்னொரு சைஸ் என்னன்னு தெரியல, அதை நான் உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ரெண்டு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு 250 தான், ஓகேங்களா? இது எதுவுமே முத்து கிடையாது. இது ஃபுல்லாமே நார்மலாக கொலுசில் வர வந்து ஹேங்கிங் மாதிரி இருக்கும், ஓகேங்களா? சத்தம் வராது. இந்த முத்தில் உள்ள சத்தம் மட்டும்தான் வரும். உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. பியூர் ஐம்பொன். பிடிச்சிருந்தா ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கறது இந்த ஹார்ட்டின் கொலுசு தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சைஸு, ரெண்டு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. யாருக்கு வேணும் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சைஸ் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னென்ன சைஸ் இருக்குங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ரெண்டே ரெண்டு சைஸ் மட்டும்தான் இருக்குது, ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ப்ரைஸும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 250 மட்டும்தான். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். ஜஸ்ட் 250 மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த ஒரு மாங்காய் கொலுசு தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேலே டபுள் லைன் கொடுத்து கீழே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு 270 வரும், ஓகேங்களா? 270 வரும். அதை விட உங்களுக்கு 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஏன்னா இதோட நல்லா மொத்தமாக நல்லா பட்டையாக உங்களுக்கு இருக்குது. அதனால 20 ருபீஸ் எக்ஸ்ட்ராவே வரும். 270 ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருந்தா ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆல் சைஸஸ் அவைலபிள் இருக்குது. எது வேணுமோ வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 270 மட்டும்தான். இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம டெய்லியுமே போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மூலியமாக உங்களுக்கு பயன்பெறுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Thank you.